நாத்தாண்டிய பகுதியை சேர்ந்த இளம் பெண் ஒருவர் தான் பணிபுரிகிற நிறுவன உரிமையாளர் வீட்டு விருந்துல மது அருந்திய நிலையில மது போதையில் கொடூரமான பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகியிருந்தார். இந்த சம்பவம் கடந்த மாதம் இடம்பெற்றிருந்தாலுமே அதை பற்றி பேச வேண்டிய தேவை இப்போது எழுந்திருக்கின்றது. விசாரணையில தெரிய வந்த அதிர்ச்சி உண்மை அனைவரையுமே மனம் சுளிக்க செய்திருக்கின்றது. அவரது அந்தரங்க உறுப்பில இரண்டு கண்ணாடி போத்தல்களை செலுத்தப்பட்டிருந்தது. அதிக இரத்தப்போக்கு மற்றும் கொடூர வலியால் மாரவில ஆதார வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் கருப்பையில இருந்து மருத்துவ குழு சத்திர சிகிச்சை மூலம் அந்த இரண்டு கண்ணாடி போத்தல்களையும் வெற்றிகரமாக அகற்றியிருக்கின்றனர். இந்த கொடூர செயலில் தொடர்புடைய நிறுவன உரிமையாளர் உட்பட நபர்கள் இருவரும் உதவியாக இருந்த பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய மிக மோசமான கொடுமை. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க சமூகம் விழிப்புணர்வு பெற வேண்டும்.